என்ன மேடம் ரொம்ப தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கீங்க செவத்தை பார்த்து? அங்கே என்ன இருக்குது?
ஏய் லூசுகளா, எப்படி வந்திய?
நாங்களாடி லூசு, செவத்தை பார்த்து யோசிச்சுட்டு இருக்கோம்.
எப்போ வந்தீங்க? திவ்யா அண்ணா வந்திருக்கேன். குட்டி பையனங்க?
அண்ணன் வந்திருக்கு, வெளியே இருக்கு. நான் நீ இங்கே என்னடி பண்ணிட்டு இருக்க? ரூமில் உட்காந்துட்டு அதை நைட்டே போட்டுட்டு கல்யாண வீட்டுக்காரி. அதானே நம்மளே கிளம்பி இருந்துச்சு வெளியூர்லேருந்து, இவ இன்னும் உட்காந்துட்டு இருக்கா. கல்யாண பொண்ணே கிளம்பி ஸ்டேஜ் போயிட்டா, இவ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. ஏகிடி க்ளோஸ் ஃப்ரெண்டு, அத்தை பொண்ணு, ஹஸ்பண்டுக்கு தங்கச்சி, நீ இங்கே உட்காந்துட்டு இருக்க? ஸ்டேஜில் இருக்காண்டாமா பொண்ணு கூட?
ஏன் நிற்கிறதுக்கு ஆளாக இல்லை, ஒன்றுக்கு தான் ரெண்டு ஆள் இருக்கு, அப்புறம் வேணும்.
இருந்தாலும் நீ வந்து பெரிய நேம் ஒய்ஃப் இல்லப்பா.
ஆமாம், எல்லாத்துலேயும் அப்படி தான் சப்போர்ட் பண்ணி கடைசியில்
விடுடி, அவளுக்கு நீ கல்யாணம் அதையே மனசில் வச்சுட்டு இருக்க, போய் பேச போ.
இல்லாட்டி வீடு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவள் வேறு எதுவும் செஞ்சாலும் ஓகே, மாமாட்ட சண்டை போட்டால் கூட ஓகே தான். ஆனால் இப்படி பண்ணுறால தான் ரொம்ப கஷ்டமாயிட்டு.
சரி விடு, அண்ணனே அதை பெருசாக எடுத்துக்கல எல்லாம்.
அம்மா என்ன செய்ய வெளியே சொல்ல முடியாதுல்ல, செய்ய வேண்டிய இடத்துல இருக்குது, செய்யணும்னு அமைதியாக இருக்குது, கோவப்படாமல்.
அதுக்கு நீ கோவப்பட்டுட்டு இருக்கிய அண்ணனுக்கு வேலை?
ஆமாம், பின்ன என் மாமாக்காக நான் தான் கோவப்படணும். சரி சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டு வரோம். உன்னைய கூப்பிடலான்னு தான் பார்த்தோம். அப்புறம் சுனில் சொன்னா அண்ணா உனக்கு சாப்பாடு தரேன்னு சொல்லிச்சாமலா, கொண்டு வந்து கொடுத்துச்சா, சாப்பிட்டியா?
ம், மாமா இப்போ தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துச்சு, தந்துட்டு போச்சு. சாப்பிட்டேன்னா வாங்கிட்டு போயிருக்காங்க.
ம் சரிடி. சரி வரலையா? ஸ்டேஜ் போயிட்டா பிரியா, அந்த அண்ணனும் போயிட்டாங்க. ஆமாம், இனிமேல் தாவி தானே, வரையா வரலையா?
வரதுக்கு விருப்பமும் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் பாவமாகவும் இருக்குது.
வாயம்டி, இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு வரலன்னா அவள் என்ன நினைப்பான்?
தனியாக போய் கல்யாணம் பண்ணியிருந்தா ஒருத்தர் இருந்திருக்க மாட்டோம். அதை நினச்சி பார்த்தாலா
விடுடி, அவள் ஏதோ யோசனையில் பண்ணிட்டா.
எனக்கு அதில் கோவம் இல்லை, கொஞ்சம் வருத்தம் இருக்க தான் செஞ்சிச்சு. ஆனால் இப்போ கோவம் அவ்வளோவா இல்லை. கேட்டோன்னே ரொம்ப கோவம் வரதான் செஞ்சிச்சு. இருக்கட்டும்டி, கொஞ்ச நாள் காலிக்கிட்ட கூட பேசிக்குவோம். இருக்கட்டும், ஒரு ஒரு வாரம் போகட்டும், அப்புறம் பேசிக்குவோம். சரி நீங்கள் வேணால் போங்க, அக்கா பாவி அங்கே தான் நிற்பாங்க. ரெண்டு பேரும் ஒரு போல் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துருக்கீங்களா? ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு ஒரு போல் எடுத்தாச்சா?
நாங்கள் ஒன்றும் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு எடுக்கல, அண்ணன் தான் ரெண்டு இடத்துக்கு எடுத்து வச்சிருக்கு. பவி தந்தா இப்போ அதான் மாற்றிட்டு வந்தோம். நீ இன்னும் ஏன் ட்ரெஸ் மொத்தமாக இருக்க?
நல்லா பாசக்கார அண்ணனாக தான் இருக்குது. எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு எனக்கு இன்னும் எடுத்துடல. கொஞ்சமாட்டம் நினப்பு இருக்கா பாரு.
என்னடி சொல்கிற? எல்லா இடத்துக்கும் ட்ரெஸ் இருக்கும்போது உனக்கு எப்படி எடுத்துறாமல் இருக்கும்?
ட்ரெஸ் எடுக்க நானும் தான் போனேன். எடுத்தேன்னா எனக்கு அங்கே உடம்பு முடியல. மாமா அதுக்கப்புறம் திட்டிச்சான், கோவத்தில் ட்ரெஸ்ஸை வேண்டான்னு போட்டு வந்துட்டேன். மாட்டுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மாமா எட்டு வரட்டான்னு சொல்லிச்சு. நான் இங்கே எட்டு வரேன்டா, நாளைக்கு வந்து எங்கள் அம்மா கூட வந்து எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் போக முடியல.
சரி அதுக்கப்புறம் அண்ணனேட்டு எடுத்து வச்சுருக்கலாம்ல, அண்ணனை கூட்டு போய் வச்சுருக்கலாம்ல.
அப்புறம் மாமா ஒரே பிஸி,
இப்போ ட்ரெஸ்ஸே எடுக்கலையா உனக்கு?
இங்கே எடுக்கலை. சண்டை மாமா கூட. அந்தால அண்ணன் எடுத்துறேன் பைசா போட்டு கொடுத்தா எடுத்துக்கான்னுச்சு. நான் கோவத்தில் வேண்டே வேண்டான்ட்டேன். வீட்டில் இருக்க சாரி தான் தூக்கிட்டு வந்திருக்கேன்.
அட லூஸு.
சாரி விடுடி, ஏற்கனவே எல் முக்கால்வாசி சேலை ட்ரெஸ்ஸு எல்லாமே மாமா எடுத்து வந்தது. அதில் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை உடுத்துக்கிறேன்.
சரி உடுத்துட்டு வா, வேற அண்ணன் எடுத்துரும்.
நந்தினி, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? வாங்கம்மா.
சாப்பிட்டலாமா?
சாப்பிட்டேண்ணா. அங்கே பெரிய ரூமில் இவ இல்லை இல்லை வரல, அதான் சாப்பிட்டு இவளை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
சரிம்மா.
எதுக்குண்ணா எங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு வேஸ்ட்டாக செலவு பண்ணுறீங்க?
புரியல மாதிரிதாம்மா நீங்களும். ஏன் போட்டதை டென்ஷன் அடிக்கிய, விடுங்க.
என்ன மாமா?
என்னது என்ன மாமான்னு கேட்டுட்டு இருக்கேன்னா என்ன சொல்லிட்டு போனவனா?
கிளம்புறேன். உட்காந்துருந்தேன்னா இவளுக்கு வந்து அழுகா பேசிகிட்டு இருக்கேன். எப்படினாலும் கிளம்புனாலும் ரூமில் தான் இருக்கணும். அதுக்கு ஏன் மாமா நான் எப்படி இருந்துக்கிறேன்னு
ட்ரெஸ்ஸை மாற்று சொன்ன கேப்பெல்லாம் மாற்று.
நான் ட்ரெஸ்ஸு எடுக்கலையா அவளுக்கு? நீங்கள்
என்ன மேடம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா?
கம்ப்ளைண்ட்லாம் பண்ணல. ரெண்டு பேரும் ஒரு போல் கொடுத்துருக்காளுங்களா, அதான் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு எடுத்திருக்கீங்களா நல்லா இருக்குன்னு சொன்னேன். அதுக்கு அவளுக்கு நீங்கள் ஏன் கிளம்பலை அப்படி கேட்டாளுங்க. அதுக்கு தான் நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம், உங்கள் அண்ணன் எனக்கு எடுத்துடலன்னு.
எடுத்துடலன்னு சொல்லியிருக்க, அப்போ அதுக்கு வேறு என்னது கம்ப்ளைண்ட் தானே? நான் ட்ரெஸ் எடுத்துட மாட்டேன்னு சொன்னானா நீ தானே பிடிக்கல நான் எடுத்துக்கிறேன்னு, அப்புறம் எடுத்துக்கிட வேண்டியதுதானே?
பைசா எடுத்துருவா, யார் கூப்பிட்டு போவா?
ஒன்றும் விட பார்த்துக்கா. உங்கள் அண்ணன் பைசா தரேன் நம்மளா? நான் தான் சொன்னேன் பைசா போட்டு விடுதா அவளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடு, போய் ட்ரெஸ் எடுத்து வர சொல்லு. அத்தை கூட போய் நீ எனக்கு வேண்டாண்ணே?
நீங்களா சொன்னீங்க.
நான் தந்தால் தான் எடுப்பியா? உங்கள் அண்ணன் தந்தா எடுக்க மாட்டியா?
நீங்கள் தந்தால் எடுத்துருக்க மாட்டேன், அண்ணன் தந்தால் எடுப்பேன்.
உங்கள் அண்ணன் தந்தா எடுத்துருப்பேன். உங்கள் அண்ணன் தானே சொன்னால் பைசா தரேன் எடுன்னு.
எனக்கு அப்போ உங்கள் மேலே கோபம், அதனால் நான் எடுக்கலை.
அப்போ இப்போ எடுக்க போறியா?
கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ என்னன்னு சொல்லுங்கள். போகலையா நீங்கள் அங்கே ஸ்டேஜுக்கு? இங்கே வந்துருக்கீங்க.
சரி போகணும், நீ வா.
எங்கே? நான் வரல.
சேட்டை பண்ணக்கூடாது, கிளம்பி வா.
எதுக்கு மாமா இப்படி பண்ணுறீங்க நீங்கள்?
சொன்னால் கேப்படலாம், வா கிளம்பி. உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் மட்டும் அவனை பொண்டாட்டியோட இருக்கணும், நான் மட்டும் தனியாக நிற்கணுமா? மரியாதை கிளம்பி வந்துரு.
ஸ்டேஜுக்கு வர மாட்டேன், நான் கிளம்பி ஹாலில் இருப்போம். எல்லோரும் இருப்பாங்களா சேரில், அதே மாதிரி நம்மளும் இருப்போம்.
உங்கள் அண்ணன் உன்னை கூப்பிட்டாங்க, வரியா இல்லையா?
சிவானன் கூப்பிட்டுச்சான்.
உனக்கெல்லாம் கொஞ்சம் கொழுப்பாக இருக்கு சொல்லு. இவ்வளோ நேரம் நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், வரமாட்டாலாம். உங்கள் அண்ணன் கூப்பிட்டோன்னே உங்கள் அண்ணன் கூப்பிட்டான் அவன். வாமா, எல்லாரும் தெரியும் நம்ம அந்த பிரச்சனை சொல்லு. எல்லாரும் ஸ்டேஜில் நின்னா எதுவும் தெரியாதுல்ல, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. நீ நானும் இல்லைன்னு வச்சுக்கோ, என்ன எதுன்னு கேட்பாங்கல்ல. எல்லாத்துக்கும் தெரியும் அந்த விஷயம், பரவாயில்லையா? ஒரு நாள்மா வீட்டுக்கு போகத்திட்டையும், வீட்டுக்கு போன பிறகு பிரிய மேலே உள்ள கோவத்தை நீ எப்படினாலும் காட்டிக்கோ.
சரி வாரேன். ஸ்டேஜில் மட்டும் நிற்கணுங்க. எனக்கு நீங்கள் ட்ரெஸ்ஸு எடுத்துடல.
அது நீ எப்போ கேட்கணும், எப்போ கேட்க?
நான் எப்பவும் கேட்பணும், நீங்கள் தானே எடுத்துருவிய, அப்புறம் என்ன எடுத்துகிட்டு வர வேண்டியதானே?
அடிச்சு போட எனக்கு பிடிக்கலன்னு சொன்னான், கோவத்தில் வந்தான். நான் எடுத்துகிட்டு வரேன் கிடைக்கு வேண்டான்னு.
வேண்டாம் சொன்னால் எடுத்துகிட்டு வந்திருக்கணும்ல.
நேராவது உனக்கு தான் வெயிட்டிங், கிளம்பி வா.
சரி இருங்க, நான் எடுத்துகிட்டு வந்து சேலை கெட்டு வரேன்.
அந்த சேலையெல்லாம் கட்டிட்டு வரேன்டா, இன்னொரு சேலை இருக்குது, அதை எடுத்து கட்டிட்டு வா.
நான் ஒன்று தானே எடுத்து வந்தேன்.
நீ வீட்டில் இருக்க ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்தேன், நான் உனக்கு புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை கெட்டு
புதுசாக எடுத்தீங்களா? ப்ளவுஸ்லாம் அடிக்கலை.
மாற்றிட்டு வாம்மா, நேராவது.
சரி இருங்க, மாற்றிட்டு வரேன். ஆனால் சொல்லணும், சொன்னால் தான் வருவேன்.
சரி மாற்றிட்டு வா.
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கேன்?
சூப்பராக இருக்கீங்க போங்க. இந்த என் முன்னாடி தானே கல்யாணம் பண்ணிடுவோமா மறுபடியும்?
சும்மா இருங்க. சேமாக எட்டு வந்துருக்கீங்களா?
ஆமாம் எடுத்துகிட்டு வந்தேன். உங்கள் அண்ணன் சாயந்தரம் கட்டுறேன்ட்டான்.
நம்மளும் சாயந்தரம் கட்டியிருக்கலாம்ல.
இருக்கட்டும் விடுங்க, சாயந்தரத்துக்கு வேறு ட்ரெஸ் இருக்குது.
எத்தனை ட்ரெஸ் தான் எட்டு வந்தீங்க? எப்போ எட்டு வந்தீங்க?
அது காலைல கால் நடந்தாங்கல்ல, அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு ட்ரெஸ் எடுத்து கொடுன்னு சொன்னால சூறாளுக்கு.
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு உன் முகத்தை பார்த்தோன்னே, அச்சச்சோ என் முன்னாடி ட்ரெஸ்ஸே எடுக்கலையே அப்படின்னு. அதுக்கப்புறம் வெளியே போனேன்னா வரும்போது தானே வந்தேன். எதுக்காக திரும்ப லேட் ஆயிடுச்சு? போய் சாரி எடுத்துகிட்டு என் பொண்டாட்டிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு ப்ளவுஸ் எல்லாம் தைக்க கொடுத்து இருந்து வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியா? அதுக்கு தான் எங்கே போகிறேன்னே சொல்லாமல் போயிருக்கீங்க என்ன?
என்ன எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு என் முன்னாடி ட்ரெஸ் எடுக்காமல் இருக்கலாமா?
நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினச்சேன் மாமா.
உங்களை மறப்பானா? யோசிக்கலாமா அப்படி?
இல்லை வேலையில் மறந்துருப்பீங்கன்னு நினச்சேன்.
ம், எவ்வளோ வேலை இருந்தாலும் மறக்க மாட்டேன். சரி மாத்திரை போட்டாச்சா?
போட்டுட்டேன்.
சரி ரெண்டு பேரும் நிற்காங்க, தெரியல தெரியலையா?
ஏன்னா என்ன சர்ப்ரைஸா?
இல்லைம்மா சொல்லிட்டு போனால் வச்சுக்கோ, அப்புறம் இன்னைக்கு மட்டும் எடுத்தறியலைன்னு சண்டை போடுவா. அதுக்காக தான் சொல்லாமல் இருந்தேன்.
சரி நான் இருக்கட்டும், அவ வருத்தப்பட்டா இப்போ.
பேசுறது தான் அப்படி பேசுவா, மனசுக்குள்ள எதுக்கு கஷ்டப்படுவா எதுக்கு சந்தோஷப்படுவான்னு தெரியாமலா இருக்குது. காட்டிக்க மாட்டாங்க மேடம்.
சரி வரியா, நாங்கள் போகிறோம், நீ பேசிட்டு வரியா என்னட்ட?
போயிட்டு நான் பின்னாடி வரேன்.
சரிடி வா.
மேடம் என்னாச்சு, போக வேண்டாமா? நம்ம அவில போய் சொல்லுது என்ன?
போ மாமா இருங்க. மாமா நான் ஹாப்பியாக இருக்கேன். உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்கட்டா?
எதுக்கு சாரி எட்டு வந்ததுக்கு?
ம் ஆமாம்.
சரி என்ன கிஃப்ட் கொடுக்க போகிறீங்க?
வழக்கம் போல் என்ன கிஃப்ட்டு அதே தான்.
நீங்கள் தர மூடில் இருக்கீங்க, நான் வாங்குற மூடில் இல்லையே. எனக்கு இப்போது மைண்ட் சேஞ்ச் ஆயிரும், சும்மா இருங்க. நைட்டு சரியா?
முடியாது. வீட்டுக்கெல்லாம் போன அப்புறம் நான் தரமாட்டேன். எனக்கு தரணும்னு தோணுது, விருப்பம் தான் வாங்குங்க, இல்லைன்னா பிறகு கேட்காதீங்க, நான் தரமாட்டேன். அது கிஃப்ட்டு வந்து நம்மளாக தோணும் போது தான் கொடுக்க முடியும், சும்மா கேட்டாலாம் கொடுக்க முடியாது.
என் மைண்ட் சேஞ்ச் ஆயிரும், பரவாயில்லையா?
அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
சரி டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்ல, சரி வட்டி மொத்தமாக வாங்கிக்கிறேன்.
சரி போங்க. நீங்கள் மட்டும் தரலாமா?
நான் கேட்டேன் உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்டேனா? இல்லையே. என் முன்னாடி இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கா, அதனால நான் கொடுத்தேன்.
அப்போ கேட்டிருக்க கூடாதோ?
மைண்ட் சேஞ்ச் ஆகிறதுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும்ப்பா, இல்லைன்னா மறுபடியும் ஆரம்பிச்சிட சண்டையை. எல்லாருமே சேலை வாங்கி கொடுத்தா நான் கவர்ந்துட்டேன்ல. பாவம்லாம் எங்கே தான் வச்சு போமாம்மா.
மாமா I love you மாமா.
ம் ஹாப்பியாக இருக்கீங்களாம்மா?
ம் சந்தோஷமாக இருக்கேன்.
ஒரு நாள் பொறுத்துக்கணுமா, நைட்லேருந்து ஃப்ரீ ஆயிடுவோம்ல.
எங்கே இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்காதுல, அவளை மறுபடியும் கூடுவீங்களா?
சரி நம்பிட்டு தானே வரேன், அவள் அவ ரூமில் தானே இருப்பான், பிறகு என்ன ரெண்டு நாள் தங்க வச்சு அனுப்பிடுவோம்.
ம் சரி.
ஊருக்கு போகலாமா? ரொம்ப நாள் லீவ் ஆகிட்டலாம்.
எத்தனை நாள் மாமா?
அதெல்லாம் நைட்டு வீட்டில் போய் பேசுவோம்மா. இப்போ நேரம் ஆயிடுச்சு, வேணும் பத்து நிமிஷம் தான் இருக்குது, வா ரெடி ஆகிருப்பாங்க.
ம் சரி.
ஓகே வா ஸ்டேஜுக்கு வரேன்.
ஸ்டேஜுக்கா?
எனக்காகம்மா.
சரி வாரேன். ஆனால் எங்கேயும் போகக்கூடாது. போனாலும் என்னையும் கூப்பிட்டு போகணும், தனியாக மட்டும் விட்டுட்டு போகக்கூடாது. அப்படி இல்லைன்னா ரூமில் கொண்டு வந்து விட்டுட்டு போங்க, எது வேலை இருந்தால்.
சரி வா.
சொன்னதுக்கு நீங்கள் பதிலே சொல்ல மாமா.
சரின்னு தானே சொன்னம்மா, கொண்டு விட்டுட்டு போகிற வேலை இருந்தா
நான் அதை கேட்கல.
கரெக்டாக வந்துடுவா. சரி லவ் யூமா, என்னோட ஸ்வீட் காட்டலாம். ரொம்ப அழகாக இருக்கீங்க.
அழகாக இருக்குண்ணா மாமா செலெக்ஷன்லாம்.
எதை சொல்கிறீங்க?
சாரிலாம் சொல்ல மாட்டேன். சாரி வாங்கி கொடுத்தீங்க, ஆனால் என்ன தான் சொல்லுவேன். சாரி நான் தானே கட்டியிருக்கேன், நான் கெட்ட போய் தானே நல்லா இருக்கு சொன்னீங்க, அதான் என்னை மட்டும் சொல்கிறேன்.
இந்த சரி பவியும் சௌமியாவும் கொடுத்தாலும் நல்லா தான் இருப்பாங்க.
அப்போ நான் அழகா இல்லை, சேலை தான் அழகு.
சேலையும் அழகு தான், நீனும் அழகு தான் அம்மாவா.
போய் சொல்லுங்க, ஒழுங்கா சொல்லுங்கள்,
ஒழுங்கா தானே சொன்னேன், தப்பாக சொல்லலையே.
கிண்டல் பண்ணாதீங்க. நான் அதை கேட்கல.
சரிப்பா, சேலையை விட என் பொண்டாட்டி தான் அழகு போதுமா? சேலை என் பொண்டாட்டி இன்றைக்கி தான் கட்டியிருக்கேன். ஆனால் இதுக்கு மட்டும் என் பொண்டாட்டி அழகாக இருக்க போய் தானே லவ் பண்ணேன், கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
இப்போ ஃப்ராடு. நான் அழகாக இருந்தவொடனே தான் லவ் பண்ணியிருக்கீங்க, இல்லைண்ணா?
என்ன ஆச்சுன்னு நீ ஏன் இப்படி காலையிலே நீ போட்டு இந்த டார்ச்சர் பண்ணுது? அம்மா தாயே வா, என் மாமா பொண்ணு நீ பண்ணுற சேட்டை எனக்கு பிடிச்சிருது, அதான் லவ் பண்ணேன் வா. எப்படின்னா கல்யாணம் பண்ணியிருப்பேன். சரியா?
ம் சரி.
போமா வா. நாலு நாளாக என்கிட்ட ஒழுங்காக பேச முடியலையா, அதனால தானே. சரி கல்யாணம் முடியட்டும், சாப்பாடு பஞ்சம் முடியட்டும், கிளம்புறதுக்குள்ளே ஃபோட்டோ எடுப்பாங்களா, நம்ம உட்காந்துருவோம் வா.
ஆமாம், நம்ம ஃபோனில் ஃபோட்டோ எடுங்க மாமா.
சரி நம்ம ஸ்டேஜில் போய் எடுப்போமா? நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தண்ணி எடுப்போமா?
சரி, நம்ம ரெண்டு பேர் மட்டும்.
சரி அதான் உனக்கு சந்தோஷம்னா செஞ்சிருவோம் வா. நம்ம ரெண்டு பேர் மட்டும் எடுக்கணுமா?
ம் சரி போவோம்.
அப்பா வாயிலேருந்து போவோன்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம்? வா வா, இப்போமே இழுத்துட்டு போயிடணும். இதுக்கு மேலே பேசிட்டு நின்னோம் ஏதாச்சும் சண்டை போடுறோம், வர மாட்டேன்றோம்.
தூக்கிட்டு போகலாம்ல.
கண்டிப்பாக தூக்கிட்டு தான் போகணுமா? நடந்தாலும் வரமாட்டீங்களா மேடம்?
நடக்க முடியலையே, என்ன செய்ய?
இருக்கியே அம்மா சாச்சிருவாளா. வா. ஏ அங்கே பாருடா, நந்தி கூட்டுன்ட்டான். ஆமாடா கூட்டுன்ட்டான், பரவாயில்லடா. வரமாட்டான்னா இப்போ தான் பெரிய சீன் போட்டான், சண்டையை பார்க்கவா கச்சேரியை பார்க்கவான்னு. திமுரு ஏகப்பட்ட திமுருடா இவனுக்கும் அவளுக்கும். இவன் சொல்லி அவன் கேட்காம இருப்பா பார்த்துருப்பான்.
நான் வர மாட்டேன்னு இருந்தேன், கூப்பிட்டு வந்துட்டீங்களா மாமா நீங்கள்?
நான் கூப்பிட்டு வந்தேன்னா நீ தான் வந்தியா? நீ தானே நடந்து வந்த.
நான் தான் நடந்து வந்தேன். நான் வர மாட்டேன்றதை நீங்கள் தானே கூப்பிட்டு வந்துட்டீங்க.
சரி வீடு இருக்கணும்ல நீ.
நீங்கள் நினைக்கிங்க, அவள் நினைக்காளா? மறுபடியும் என்கிட்ட வந்து கூப்பிட்ருக்கலாம்ல மாமா, இங்கே வந்த பிறவாச்சும்.
சரி வீடு, நல்ல நேரத்தில் அதையே பொறுத்து டென்ஷன் எடுத்துகிட்டு இருக்க.
நான் உங்களுக்காக தான் வந்திருக்கேன், நான் அவட்ட பேச மாட்டேன் சொல்லிட்டேன்.
சரி அது அவளுக்கே தெரிஞ்சிருக்கும், நீ எனக்காக தான் வந்திருக்க, நான் கூப்பிட்டு தான் வந்திருக்கேன்னு. சரி போமா ஸ்டேஜுக்கு.
இங்கேயே நின்று பார்ப்போமே.
இவ்வளோ தூரம் வந்தாச்சுல, பிறகு என்ன வா.
ஆனால் இன்னொரு கண்டிஷன், மறுபடியும் என்னை கட்டாயப்படுத்தாதீங்க.
என்ன சொல்லு?
சாயந்தரம்லாம் ஐ வீட்டுக்கு போகும்போது என்னை கூப்பிடக்கூடாது.
நீ இனிமே தான் அடி வாங்குவ சொல்லிட்டேன். இவ்வளோ தூரம் என்ன சொல்லி கூப்பிட்டு வந்துருவோம்ல, கிடுபிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன், மறுபடியும் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கேன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு. இவ்வளோ தூரம் நானும் கெஞ்சி கூத்தாடி பொறுமையாக கூட்டு வந்து நிற்கேன் இங்கே. நீ என்னடான்னா அங்கே வரமாட்டேன் இங்கே வரமாட்டேன்னு ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் பொறுமையாக இரு, மறந்துடு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன்ல. எனக்கும் கோபமும் வருத்தமும் இல்லாமல் இருக்குது. நான் எப்படி இருக்கேன்? இன்னைக்கு ஒரு நாள் எல்லாத்தையும் மறந்துட்டு நார்மலாக இருந்துன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவள் போன விஷயம் வந்த விஷயம் கூட யாருக்கும் தெரியாது, இதோட மறந்துடுவா இன்னைக்கு. ஆனால் நீ இன்னைக்கு எதுலேயுமே இல்லாமல் இருந்து கேவலப்படுத்த போகிறேன்னு நினைக்கிறேன். நீ வேறாண்டா கிளம்பு போ, ரூமில் போயிட்டு போ.
ரூமுக்கு போ. வீட்டுக்கு போகும்போது கூப்பிட்டு போகிறேன். போய் ரூமில் போயிரு. கோவத்தை மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்கேன். எல்லாரும் இன்றைக்கி என்ன பார்வை பார்ப்பாங்கங்கிறத நீ யோசிக்க மாட்டே. அதுக்காக தான் நான் நீ இருக்கணும்னு இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன். உன்னை யாரும் குறை சொல்லக்கூடாது. உனக்கு அது மண்டை மர மண்டையில் ஏறாது. போ. இதுக்கு மேலே நான் என்ன செய்யணும்னு சொல்லு. தாங்காமல் உன்னை தாங்கி கூட்டிகிட்டு வந்தாச்சு. போ நந்தினி, ரூமுக்கு போ. எனக்கு கோவம் வரும். போ போ, எனக்கு டென்ஷன் ஆகுது போ. எதுக்கு தான் என்னை இப்படி பாடாப்படுத்துறேன் எனக்கு தெரியவே மாட்டேங்குது. சந்தோஷமாக தானே இருந்து இவ்வளோ தரமும் என்ன பேச்சு பேசணும் ரூமில் வச்சு. ஆ கூட்டிகிட்டு இங்கே தான் வந்து நிற்கேன். அதுக்குள்ளே என்னை டென்ஷன் படுத்துற. ஒரு ரெண்டு நாள் போகிறேன்னு தெரியும். என் தொல்லையே உனக்கு இருக்காது. வீடு சரி போ, ரூமுக்கு போ.
விளாட்டுக்கு சொன்னேன் மாமா.
எப்போ விளாடணும்னு தெரியாதா? ஆ எப்போ விளையாட்டா பேசணும், எதை விளையாட்டா பேசணும் உனக்கு தெரியுமா தெரியாதா?
சாரி, கோவப்படாதீங்க, வரேன்.
என்னை பற்றி உனக்கு தெரியுமா தெரியாதா நந்தினி? வர வர இப்போ புரிஞ்சிக்கவே மாட்டேங்க நந்தினி. நீ நீ வெளியே காட்டிகிட்டே இருக்க பிரியாட்டா. நான் காட்ட முடியாத சூழ்நிலையில் உட்காந்துட்டு இருக்கேன். எனக்கு எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ போன விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா ஊரில் நான் பேச முடியுமா? நீ சொல்லு, பதில் சொல்ல முடியுமா? வேலை பார்க்குற இடம், எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் யோசிச்சு பார்த்தியா நீ? எல்லாத்துக்கும் நான் பிரியாட்ட எப்படி நடந்துக்கிட்டேங்கிறது தெரியுமா தெரியாத? உனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சது நீ கோவப்படுற, எனக்காக தான் கோவப்படுற. நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் நீ எப்போ அதை காட்டணுமோ? இவ்வளோ நாள் வீட்டில் காமிச்சா சரிதான், பொது இடத்துல காட்டவா? நானும் உன்னைய மாதிரி அவன் மேலே கோவத்தை காமிச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், இந்த கதை நடக்குமா சொல்லேன்? ஊரில் இன்னும் அசிங்கமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதாச்சும் இதோட முடிஞ்சிடும் கல்யாணம் முடிச்சு வச்சேன்னு. என்னை பற்றி உனக்கு தெரியுதா தெரியலையா? இப்போ புரிஞ்சுக்கவும் மாட்டக்க. என் மனசில் என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுதா தெரியலையா? எல்லாத்தையும் டேரெக்டாக சொல்லணும் நந்தினி போன்ட்டேன். ம் முந்தி பார்த்தோன்னா புரிஞ்சுக்கிட்டேன்னு தான் சொன்னேன். இப்போ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேக்க? என் கூட தானே இருக்க.
புரியுது மாமா, எல்லா வேலையும் நீங்களே எதுக்கு பார்த்தீங்கன்ட்டு, எதுக்கு இப்படி நடந்துக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது.
பின்ன ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன் என்கிட்ட? இப்போ தானே சொன்னேன், நீ பண்ணுற சேட்டையால தான் எனக்கு பிடிச்சதுன்ட்டு. ஆ நீ அப்போவுமே என் மேலே மரியாதை வச்சு நான் சொல்லதுக்கு முன்னாடி புரிஞ்சு தானே நடந்துக்கிட்டேன். அந்த ஒரு காரணத்தால் தான் நீ என்னை அந்த அளவுக்கு இழுத்த காரணம். புரியுதா? யாராலும் இப்படி புரிஞ்சுக்க முடியாது. கல்யாணம் முடித்தா கூட இந்த அளவுக்கு புரிஞ்சுக்க முடியாது. நான் பார்த்தாலே அந்த அளவுக்கு நீ புரிஞ்சுக்கிட்ட.
சாரி சாரி மாமா.
இப்போ சொல்லு, புரிஞ்சதா புரியலையா?
சாரி மாமா, சாரி, மன்னிச்சிருங்க.
இரு, எனக்கு நைட்டு வீட்டில் போய் வச்சுக்கிறேன் கச்சேரி.
சரி வேண்டாம், புரிஞ்சுக்கிட்டேன்ல, விடுங்க.
நீ இன்னும் பழைய நந்தினியாவே இல்லை.
சரி வாங்க, ஸ்டேஜ் போவோம்.
எங்கே போனோம்?
வாங்க மாமா.
இனிமே கிளாஸ் எடுக்கிற வேலையெல்லாம் வைக்க மாட்டேன். நான் மாத்திர விஷயத்தில் இருந்த மாதிரி தான் எல்லா விஷயத்துலையும் இருக்கணுமா?
இருங்களேன், உங்களை எவன் இருக்காண்டானா?
எருமை மாடு நேரம் ஆகிட்டு எருமை மாடு. அங்கே நீ என்ன பேசிகிட்டு இருக்க? ஆரம்பிக்க வேண்டியதானே எருமைகளா? நாங்கள் தான் வந்தாச்சுல்ல, அப்புறம் என்ன அங்கே நின்றுட்டு இருக்க? இங்கே வரலையா? வா. எல்லா இடத்துக்கும் கொடுக்க வேண்டியது கொடுத்தா தான் சரி வருவீன்னு நினைக்கேன். ம் ம் புரியாதவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் படுத்த பாடு. சை, எல்லாத்தையும் விலைக்கு தான் பாடம் எடுக்க வேண்டியது இருக்குது.
என்னை பார்த்து சாயம் சொல்கிறீங்க, எனக்கு புரியாதது தான். ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி தெரியும்ல உங்களுக்கு, புரியுமா புரியாதானே?
சொன்னால் சொன்ன வார்த்தை அப்படியே கேட்கணும். அத்தை விட்டுட்டு தேவையில்லாத சேட்டை பண்ணிகிட்டு இருந்தா.
சாரி மாமா.
ஆரம்பிக்கிட்டான். நான் இங்கே தானே நிற்கேன், வேறு எங்கே நிற்கேன்? ஆரம்பிங்க.
நந்தி வரமாட்டேன்னு என்ன வந்துட்டா?
அது உங்கள் மச்சாங்கிட்ட நடக்குமா? அவன் எப்படிப்பட்ட ஆளு, கூட்டு வந்துட்டான்.
சூப்பருங்க, இப்போ தாங்க நல்லா இருக்கேனுங்க.
ஆமாம், எல்லோரும் இருந்தால் தானே நல்லாயிருக்கும்.
மாமா சுனில் எங்க மாமா?
என்னடா இன்னும் கேட்கலேன்னு பார்த்தேன். அங்கே தான் இருக்கான்.
அவன்கிட்ட பேசினேல மாமா, அவன் வந்தானா? பேசினானா அவங்ககிட்ட?
அண்ணா உன்னைய மாதிரி யாரும் இருக்க முடியாதுப்பா. வர வர உங்ககிட்ட எனக்கு மரியாதையே இல்லாமல் போச்சு. உன் குழந்தைனுக்கு தான் மரியாதை கொடுக்க. நேரம் ஆயிட்டுடா. கச்சேரியெல்லாம் தலைவீடு முடியட்டும், ரூமுக்கு போய்க்கிறோம், புரியுதா? தலைவீடு சொல்டா. என்ன சந்தோஷமா இப்போ? இதுக்கு தானே அத்தனை நாள் என்கிட்ட சண்டை போட்ட. எப்படி சந்தோஷமா எப்படி?
ஏன்ட்ட கேட்கக்கூடாது, அவட்ட போய் கேளுங்க.
உனக்கெல்லாம் திமிரு ஏகப்பட்டதாகி போச்சு. வா ரூமுக்கு வா.
மாமா கல்யாணம் தான் முடிஞ்சிட்டலாம், எந்திரிக்க சொல்லுங்க, நம்ம போட்டோ எடுப்போம்.
ஏய் என்னம்மா கேட்க வந்தாங்க, என்னன்னு கேளு. என்னாச்சுமா, என்ன வேணும்?
ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா மாமாட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, எந்திரிக்க சொல்லுங்க, நம்ம ஃபோட்டோ எடுப்போங்க. கொழுப்பு பற்றியே இவளுக்கு. ஸ்டேஜுக்கு வாங்கினதுக்கு வரமாட்டேன்னு தாங்கி தேடி கூப்பிட்டு வந்துருக்கேன்டா. இங்கே வந்து இவ்வளோ தூரம் அவ்வளோ விளக்கம் கொடுத்துருக்கேன் தெரியுமா? இப்போ மாதிரி எவ்வளோ திமிரா பேசுதா. எந்திரிக்க சொல்லுங்க, கல்யாணம் முடிஞ்சிட்டலான்னு.
நான் ரெண்டு பேர்த்தையும் எந்திரிக்க சொல்லுங்கள், நான் மாமா கூட ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எடுத்துகிட்டு நான் ரூமுக்கு போகிறேன், எனக்கு வயிறு பசிக்கு.
வயிறு பசிக்குன்னா சாப்பிட போகணும், ஃபோட்டோ எடுக்கணும்.
எடுக்கணும், எடுத்துகிட்டு போய் தான் சாப்பிடுவேன்.
சாப்பிட்டாமா, சாப்பிட்டு வந்து எடு.
வேண்டாம், நான் மாமா மேலே கோவத்தில் இருக்கேன், அதனால் இப்போ ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுவேன்.
கோவமாக இருக்கே, ஏன் கோவம் மேலே கோவமாக இருக்க?
இது ஒரு கோவம், அது பிறகு தான் சொல்லுவேன்.
கோவமாக இருக்கவா ஏக்கு என் கூட ஃபோட்டோ எடுக்கணுங்கன்னு நினைக்க?
அதான் எடுத்துகிட்டு கோவப்படுவேன்னு சொல்லியிருக்கேன்.
என்னடா இது கேள வட்ட. அங்கே ஒரு எருமை தண்ணி எனக்கு பாரு. ஏ எருமை கேளு, வந்தாங்க என்ன பண்ணுதானு. என்னடா என்னாச்சு? அது எந்திரிக்க சொல்லிட்டா, சேரில் உட்கார சொல்லு. எந்திரிங்கம்மா, ரெண்டு பேரும் எந்திரிச்சு சேரில் உட்காருங்க.
பிரியா congrats D.
Thanks Veni.
வாழ்த்துக்கள் D, happy marriage life.
Thanks baby.
அண்ணா உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
தேங்க்யூம்மா.
ஏன்னா ஹாப்பி மேரேஜ் லைஃப்ண்ணா. மாட்டிக்கிட்டீங்களே, இவ்வளோ நாள் ஃப்ரீயாக இருந்தீங்களா?
திமிரை பற்றியே இவளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் என் தங்கச்சி அப்படி சொல்லுவா பாரு. உன்கிட்ட நான் மாட்டிட்டு முழிக்க காணாதா? என்னையும் மட்டும் டார்ச்சர் பண்ணதா கல்யாணம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு.
மாமா அப்போ தான் கல்யாணம் பண்ணட்டான்னு கேட்டீங்களா? இப்போ மறுபடியும் கல்யாணம் பண்ணுறீங்களா என்ன?
ஒரு தடவை கல்யாணம் பண்ணிட்டு நான் படுத்த பாடு காணாது. இல்லை ஏழு தடவை கல்யாணம் பண்ணதா ஓடிரு.
எதுக்கு மாமா? அப்போ வந்து யாருன்னு தெரியாமல் அது வேற மாமா, இப்போ தெரியும்ல மாமா. கல்யாணம் பண்ணுங்க மாமா.
என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்க, சும்மா இரு. என்னடா நந்தினிக்கு என்ன வேணுமா? கொஞ்சம் பாடாடா படுத்துறா என்ன. தங்கச்சி கல்யாணத்தன்னைக்கு கூட என்ன சந்தோஷமா இருக்க உடம்புல காப்பா.
உங்களை என்ன பண்ணவ? போங்க அந்தால.
போகிற அம்மா தாய் ரெண்டு நாள் தான் அதுக்கு ஒரு போயிடுவேன் வேலைக்கு. நந்தினிக்கு பிரியாலையும் சிவாயும் எந்திக்க சொல்லணுமா? அவள் துறையோட போட்டோ எடுக்க போகிறான். போட்டோ எடுத்துகிட்டு சாப்பிட போகலாம், வயிறு பசிக்கான். வயிறு பசிக்கா? அப்போ சாப்பிட கூட்டு போனா இரும மாடி. ரொம்ப வயிறு பசிக்கு வந்தாங்கச்சிக்கு. போ, ஒரு தட்டு நிறைய சாப்பாடு எடுத்து கொண்டு கொடு, ஒரே நிமிஷத்தில் சாப்பிட்ருவா. ஆளை பேர்.
சின்ன பிள்ளை சாப்பிட்ற சாப்பாடை கூட ஒரு மணி நேரம் உட்காந்து தின்னுட்டு இருக்கேன். ஆ சாப்பாடு தரேன், சாப்பிட்டுட்டு வந்து போட்டு எடுப்போம்பா.
வேண்டாம், ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் போய் சாப்பிடணும்.
நீ தானே வயிறு பசிக்குன்னு சொன்ன. நீ வயிறு பசியோட கடை. என் பிள்ளை பாவம் வயிறு பசிக்கலாம், சாப்பிடுவான்.
ரொம்ப அக்கறை தான் பிள்ளை மேலே. பிள்ளைக்கு போய் சாப்பாடு கொடுங்க போங்க.
என் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்க தான் உன்னைய கூப்பிட்டேன் வா.
நீங்கள் சரியே இல்லை மாமா, இப்போவுமே என்னைய பற்றி அக்கறை இல்லை உங்களுக்கு.
இந்த தங்கச்சி கல்யாணம் அன்னைக்கு கூட என்ன சந்தோஷமாக இருக்க விட மாட்டேங்க. என்ன பாடுபடுத்துறேன்னு.
சரி சந்தோஷமாக இருங்க, என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. நான் சாப்பிட்டுட்டு வரேன்.
நெல்லு நானும் வரேன். சௌமியா பவி வாங்க சாப்பிடுவாங்க.
ஏன்னா பாவி என் கூட இருக்கட்டுமே, என் கூட சாப்பிடட்டும். மைனிக்கு மட்டும் சாப்பாடு கொடுங்க இப்போ. ஏய் உன் கூட தான் சாப்பிட இப்போ ஆள் இருக்கு, அப்புறம் என்ன? நான் உங்கள் அண்ணன் கூட சாப்பிட போகிறேன். எதுக்குடி இப்படி சொல்லுத?
பவி பாலா கூட சாப்பிடுவா, நீ சிவா கூட சாப்பிடு. கொஞ்ச நேரம் இருங்க, எல்லோரும் ஃபோட்டோ எடுத்த பிறகு வந்து சாப்பிடுங்க.
ம் சரிண்ணா.
சரி எந்திரிச்சு நில்லுங்க, எல்லோரும் வருவாங்களா ஃபோட்டோ எடுக்க?
ஆ நீங்கள் எல்லோரும் நின்னுங்க, நான் ஃபோட்டோ எடுப்பேண்ணா.
இங்கே எடுப்போம் பிரியா.
சரி மாமா நீங்கள் எடுங்க, நான் சாப்பிட்டு வரேன்.
நந்தினி நில்லு நந்தினி, பேசாட்டியும் பரவாயில்ல, ஃபோட்டோ எடுக்காட்டி நில்லு.
நான் வயிறு பசிக்கு, நான் சாப்பிட்டுட்டு வந்து எடுக்கட்டா?
சரி சாப்பிட்டுட்டு இப்போ வருவியா? ஏன் நான் சொல்லுண்ணா.
நீங்கள் எடுங்க, நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேனே.
இப்போ தானே சொல்லி கூப்பிட்டு வந்தேன்.
சரி அப்போ எடுக்க சொல்லுங்கள், சாப்பிட போகிறேன்.
சரி பிரியா நீ அப்படியே இரு, இப்படியே எடுப்போம் சரியா? பிறகு மொத்தமாக எடுப்போம் எல்லோரும் ஃபேமிலியாக.
ம் சரிண்ணா.
டென்ஷன் ஆகாத பிரியா, ஹாப்பியாக இரு. அவன் வருவான்னு எதிர்பார்த்தியா? வந்திருக்கார்ல, சந்தோஷமா இரு.
இல்லைண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
என் பொண்டாட்டி சந்தோஷம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி என் தங்கச்சி சந்தோஷம் முக்கியம்ல. இப்போ ஹாப்பியாக இருக்கியா?
இருக்கேண்ணா, நீ இருக்கும்போது என்ன கவலை?
இதே போல் போகிற வீட்லேயும் சந்தோஷமாக இருக்கணும் என்ன?
ம் சரிண்ணா.
வாங்க எல்லோரும், நான் சாப்பாடு கொடுத்து கூப்பிட்டு வரேன் பிரியா.
ஆ சரிண்ணா.
டே கூப்பிட்டு வாங்க. சரி வா சௌமியா, சாப்பிட்டு மாத்திரை போட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு வா.
இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நான் பேசிகிட்டு இருக்கேன்.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, புரியுதா? வேலையெல்லாம் முடிஞ்சோடனே அந்தால வீட்டுக்கு போ. இங்கேயே பேசிகிட்டு இருந்தாலும் வச்சுக்கோ, சாயந்தரம் பிரியா வீட்டுக்கு போயிட்டு வரணுமா, டயர்டாயிரும் ரொம்ப.
ம் சரிங்க.
சரி என்ன மேடம் சாப்பிட போமா? வயிறு பசிக்குன்னு இல்லை.
நீங்கள் இங்கே நில்லுங்க மாமா, பிரியா கூட தனியாக இருப்பெல்லாம், நான் போய் சாப்பிட்டு வரேன். ஆனால் அண்ணன் வருதுல்ல, ரெண்டு அண்ணனும் வராங்க, சௌமியா மக்கா வராங்களா?
சரி மச்சானும் மாமா வாங்க தான் நிற்காங்க, உங்கள் அண்ணனும் வரலாம், போய் சாப்பிட்டு வா. நான் வேறு கொஞ்சம் வேலை இருக்குது பார்த்துட்டு வரேன்.
ம் சரி வேலையை பாருங்கள்.
தீபாலா ராகினி திவ்யாவை கூப்பிட்டு போங்க, திவ்யா ஹஸ்பண்டையும் கூப்பிட்டு போங்க. ஏன் நீ வெளில எங்கே போகிற? இவன் உங்கள் கூட வாரங்க, சாப்பாடு கொடுத்து அனுப்பிவிடுங்க ரூமுக்கு. நாங்கள் பை கொடுக்கணும், எல்லோரும் சாப்பிட்டாங்கன்னா பிறகு பை கொடுக்கணும்ல, அதை எடுத்து கொடுத்துட்டு வரேன், ரூமில் இருக்குது. சுனிலையும் சிவா தம்பியும் வச்சுட்டு வரேன். ம் சரிடா. சரி இப்போ வா நந்தினி.
ம் சரி நான் வரேன்.
சரி சாப்பிட்டுட்டு என்கிட்ட வா சரியா?
நான் ரூமுக்கு போகிறேன் சாப்பிட்டுட்டு.
ஃபோட்டோ எடுக்கணும்ல, சாப்பிட்டு எடுப்போம் வா.
நீங்கள் வேலையை பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்துக்கலாம். ஃப்ரீ ஆகிட்டு சொல்லுங்கள்.